ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. இந்த துதியை பாடு ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகனுக்கு வந்து விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷமானது. இந்த வீடியோவில் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து முருகனோட வழிபாடு பற்றின வீடியோ தான். அதுவும் இந்த 6 தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்கிற முறையை பற்றி தான். இது வந்து வெற்றிலை தீபம் போட்டால் இன்னும் சிறப்பானது. நமக்கு வந்து வெற்றிலை இல்லைன்னா கூட நம்ம இது மாதிரி ஒரு ஸ்டார் போட்டு அதில் சரவண பவன்னு எழுதிட்டு நடுவில் ஓம்னு எழுதி நம்மளுக்கு கிடைச்ச மலர்களை வச்சு நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இது மாதிரி 6 அகல் விளக்கு எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு தடவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் திரியை போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் எண்ணெயில் திரி வந்து ஊறிக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த விளக்கு வந்து கொஞ்ச நேரம் நின்று நல்லாவே எரியும். இந்த தீபம் போட்டு நம்ம வந்து முருகனை வணங்கும் போது நமக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். அதுவும் 9 வாரங்கள் வந்துட்டு இந்த தீப வழிபாடை வந்துட்டு நம்ம செய்யலாம். இதுவே வெற்றிலை கிடச்சிதுன்னா ஒரு 6 வெற்றிலை வைத்து அதை காம்பெல்லாம் கிள்ளிட்டு அந்த ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் விளக்கு போட்டாலும் இன்னும் சிறப்பானது. எனக்கு வந்து வெற்றிலை கிடைக்காததுனால நான் வந்துட்டு இந்த மாதிரி வந்து 6 விளக்கு வந்து ஏற்றிருக்கேன். ரொம்ப இது மாதிரி நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம மனதுக்கும் நிறைவாக இருக்கும். வீட்டிலையும் நமக்கு வந்து அதோடைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நல்லாவே தெரியும். ஏன்னா தீபத்தை மூலியமாக தான் நம்ம வந்து கடவுளை வந்து நெருங்க முடியும். ஒன்றுக்கு மேலே எத்தனை விளக்கு வேணாலும் நம்ம வீட்டில் வந்து ஏற்றி வழிபடலாம். சுத்தமான நல்லெண்ணெய் இல்லைன்னா பசுநெய் இதை வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது இன்னும் விசேஷமாக இருக்கும். வீட்லேயுமே வந்து மங்களகரமாக இருக்கும். நமக்கு அதோட முருகனை வணங்க வணங்க நமக்கு அதோடைய வெளிப்பாடு வந்து நமக்கு நல்லாவே தெரியும். வீட்டில் வந்து அந்த மாற்றங்களை வந்து உணர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது நான் குறை பண்ணியிருந்தேன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் மாற்றிக்கிறேன். எனக்கு உங்களுடைய ஆதரவையும் தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் சரவணபவ முருகா போற்றி.